தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா, எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே, எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். திருப்பாடல்கள் 35, இறை திருவசனம் 9. என் உள்ளம் ஆண்டவரை முன்னிட்டு களிகூரும், அவர் அளிக்கும் மீட்பில் அகமகிழும். நெஞ்சே நீ ஆண்டவரை வாழ்த்து, அவர் செய்த நன்மைகளை ஒரு நாளும் மறவாதே. நெஞ்சே நீ ஆண்டவரை வாழ்த்து, அவர் செய்த நன்மைகளை ஒரு நாளும் மறவாதே. உன் பாவங்கள் மன்னித்திடுவார், உன் நோய்களை குணமாக்குவார். உன் பாவங்கள் மன்னித்திடுவார், உன் நோய்களை குணமாக்குவார். உன் உயிரை அழிவினின்று மீட்டு காத்திடுவார். உன் உயிரை அழிவினின்று மீட்டு காத்திடுவார். கருணையும் இரக்கத்தையும் முடியாக சூட்டிடுவார். கருணையும் இரக்கத்தையும் முடியாக சூட்டிடுவார். நன்றி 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 என்று பாடுவேன், நன்மை செய்த நல்லவரை போற்றுவேன். நன்றி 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 என்று பாடுவேன் பாடுவேன், நன்மை செய்த நல்லவரை போற்றுவேன். நெஞ்சே நீ ஆண்டவரை வாழ்த்து, அவர் செய்த நன்மைகளை ஒரு நாளும் மறவாதே, ஒரு நாளும் மறவாதே. எங்கள் வாழ்வின் கோட்டையாக, அரணாக, ஜீவனாக, எல்லாம் வல்லவராக இருந்து எம்மை காக்கின்றவரே, உன்னதரே, உயர்ந்தவரே, சிறந்தவரே, அழகில் பெரியவரே, உம்மை வாழ்த்துகின்றோம். கணத்திற்குரியவரே, பரிசுத்தரே, எம்மை படைத்தவரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். பரிகாரியே, எங்கள் வாழ்வின் எல்லாமும் ஆனவரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். நீர் எம்மோடு இருந்தபோது இந்த நாள் முழுவதும் எமக்கு துணையாக இருந்தீர். அனைத்திலும் நாங்கள் வெற்றி பெற்றோம். அனைத்திலும் நாங்கள் உமது மகிமையை உணர்ந்தோம். நன்றி ஆண்டவரே. எங்களை நீர் ஒரு விசுவசிக்கின்ற கோட்டை அரணாக மாற்றிவிட்டீர். நன்மைகளால் எம் வாழ்வை நிறைவுறச் செய்திருக்கின்றீர். நன்றி ஆண்டவரே. உம் வழியை வெளிப்படுத்தி மாட்சிமையை காணச் செய்திருக்கின்றீர். நன்றி ஆண்டவரே. பேரன்பால் எம்மை ஆட்கொண்டிருக்கின்றீர். நன்றி ஆண்டவரே. இறைவா, இதோ இந்த இரவு வேளையிலும் அனைத்தையும் நினைத்து பார்த்து உம் பாதத்தில் அமர்ந்து நன்றி கூற அடியார்களாகி எமக்கு வாய்ப்பினை கொடுத்திருக்கின்றீர். நன்றி ஆண்டவரே. அனைத்தும் உருவானது, உண்டானது, இயங்கியது எல்லாம் உமக்கே, உமக்கே மாட்சிமையும் மகிமையும் புகழும் என்று நாங்கள் உரக்க இசைக்கின்றோம் ஆண்டவரே. நீரே வழி, நீரே சத்தியம், நீரே ஜீவன் என்று எங்களோடு இருந்து நீர் எங்களுக்கு ஒத்தாசை செய்து வருகிறீர் ஆண்டவரே. நன்றி. நீர் இல்லாத வாழ்வு எமக்கு ஒரு வாழ்வாக அமையாத ஆண்டவரே. உம்மை தேடாத நாள் எமக்கு ஒரு நாளாகாத ஆண்டவரே. உம்மோடு நடந்தால் ஆனந்தம், உம்மோடு இருந்தால் பேரின்பம். உம் வசனம் எமக்கு ஆனந்தத்தை கொடுக்கிறது. உமது பிரசன்னம், உமது சமூகம் எமக்கு பேரின்பத்தை கொடுக்கிறது ஆண்டவரே. நன்மையினால் எம்மை நிரப்பினீர் நல்லவரே. அனைத்திற்கும் நன்றி, நன்றி, நன்றி என்று கூறுகிறோம். இதோ இந்த இரவு நேரம் முழுவதும் எம்மை நீர் தாங்கி வழிநடத்த இருக்கின்றீர். அனைத்திற்கும் நன்றி கூறுகின்றோம் ஆண்டவரே. இந்த நேரத்தில் எங்களோடு வாரும் ஆண்டவரே. எம்மை விட்டு சென்று விடாதேயும் ஆண்டவரே. செடியோடு, திராட்சை செடியோடு கொடியாக உம்மில் நிலைத்திருக்கும் பொழுது மட்டுமே மிகுந்த கனி தர முடியும் ஆண்டவரே. இந்த இரவு நேரம் முழுவதும் நீர் எம்மோடு இருந்தால் மட்டுமே நாங்கள் பாதுகாப்பில் துயில் கொள்வோம், அருளை பெறுவோம். முன்னும் பின்னும் எம்மை நெருக்கி எம் கரம் பற்றி வழிநடத்தி வருகின்றீர் ஆண்டவரே. இதோ இந்த இரவு நேரம் முழுவதும் எமக்கு முன்னும் பின்னும் இடமும் வலமும் சுற்றி சூழ்ந்து எம்மை நெருக்கி உமது பிரசன்னத்திற்குள் எம்மை பாதுகாத்து இந்த இரவு நேரம் முழுவதும் அகில உலகத்தில் உள்ள ஒவ்வொருவரையும் பெயர் பெயராக நாங்கள் அர்ப்பணிக்கின்றோம். ஆசீர்வதித்தருளும் ஆண்டவரே. உடனிருக்க வாரும் ஆண்டவரே, வாருமையா என்று வாஞ்சையோடு அழைக்கிறோம். உமது பிரசன்னம் இந்த இரவு நேரத்தில் எங்களை தாங்கி வழிநடத்தும் என்ற நம்பிக்கையில் எங்கள் அனைவரையும் உடல், பொருள், ஆவி, ஆத்மா, சரீரம் என அனைத்தையும் உம் திருவடியில் பாதகாணிக்கையாக அர்ப்பணிக்கின்றோம். எம்மை ஏற்று ஆசீர்வதித்து வழி நடத்தியருளும் உயிருள்ள பிதாவே, ஆமேன்.
எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசிர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறையேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.